வணக்கம் நண்பர்களே. நாற்பது பிஜேபி எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல சோனியா காந்தி மேல உரிமை மீறல், சிறப்பு உரிமை மீறல் பிரச்சனை, பிரிவிலேஜ் மோஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு குற்றம் சாட்டப்பட்டு அதை வந்து சபாநாயகர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இவங்க மேல உரிமை மீறல் பிரச்சனை இருக்கு. எதை பத்தி அப்படின்னாக்க, நாட்டினுடைய ஜனாதிபதி திருமதி திரௌபதி முர்மு அவர்களை மிக தரக்குறைவாக, கீழ்த்தரமாக விமர்சனம் செஞ்சிருக்காங்க. இது வந்து வெறு மிக மிக தகாத செயல் அப்படிங்கிற பேசிஸ்ல கொடுத்துருக்காங்க. என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்ம. அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், TM Infotainment சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லவும், அவங்களுக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேரோட ஷேர் பண்ணுங்கள். நல்ல தகவல்கள்லாம் இதில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ விஷயத்துக்கு வந்தோம்னாக்க, எப்போவுமே ஒரு பட்ஜெட் செஷன் ஆரம்பிக்கிறது அப்படின்னா அதுக்கு மொதல் நாள் வந்து பிரசிடென்ட்ஸினுடைய பிரசிடென்ட்டோட அட்ரஸ் இருக்கும். அந்த அட்ரஸில் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இருக்கிற ஆட்சியை பற்றி பேசுவாங்க, அந்த ஆட்சிகள் என்னென்னலாம் செஞ்சிருக்கு அப்படிங்கிறத பேசுவாங்க. அதுக்கப்புறம் வந்து எக்கனாமிக் சர்வே, இந்த நாட்டினுடைய பொருளாதார நிலைகள் எல்லாம் என்ன இருக்கு, இந்த இந்த அரசு என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க, எந்த அளவுக்கு அந்த இதெல்லாம் முன்னெடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றிலாம் அந்த உரையில இருக்கும். அதுதான் பிரசிடென்ஷியல் அட்ரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே அப்படிதான் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்லையும் அசம்பிளிலையும் அப்படிதான் நடக்கும். கவர்னர் வந்து அதுக்கு உரையாற்றுவார். அது இங்கே பல கூத்துக்கள்லாம் நடந்தது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தேசிய கீதம் பாடணுமா வேண்டாமான்னு. தேசியத்தையே நம்பாதவங்க கிட்ட தேசிய கீதம் பாடுன்னு எதிர்பார்க்கறது வந்து நம்ம தவறு தான் அப்படின்னு தான் நினச்சிக்கணும். சரி, ஓகே. இப்போ இந்த விஷயத்துக்கு வந்தோம்னா, இது அவங்க வந்து உரையெல்லாம் நல்லா நிகழ்த்தினாங்க, எந்த குறைபாடும் கிடையாது. லோக்சபாவிலையோ ராஜ்யசபாலையோ எந்த குறைபாடும் இல்லை. பார்லிமெண்ட்ல வந்து தேசிய கீதம் இயக்கப்பட்டது, எல்லாம் பண்ணி எல்லாம் நல்லா கிளியரா போச்சு, எல்லாமே கிளீனா போச்சு. என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஹிந்தியில உரையாற்றுறாங்க. அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணி சில பல விஷயங்களை வந்து இங்கிலீஷ்லயும் படிச்சு காமிச்சாங்க. அவங்க உரை அப்படிங்கிறது வந்து ஸ்பான்டேனியஸ் கிடையாது. எந்த அரசு ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் நாங்கள் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத. அதுதான் அந்த பிரசிடென்ஷியல் அட்ரஸ். இன்னும் வரப்போற காலத்துல என்னென்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது தான் அது. ஸோ அதை இங்கிலீஷ்லையும் ஹிந்திலையும் அவங்க, ஹிந்தியோ இங்கிலீஷோ அவங்களுடைய தாய்மொழி கிடையாது, ஒரியா தான் அவங்களுடைய தாய்மொழி. அவங்க அதை மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நம்மட்டு சிறப்பாக சோனியா காந்தி, rahul gandhi, அப்புறம் பிரியங்கா காந்தி அதை ஒரு மாதிரி கிண்டல் பண்ற மாதிரியும் கேலி பண்ற மாதிரியும் ஒரு நையாண்டி பண்ற மாதிரியும் பிஹேவ் பண்ணியிருக்காங்க பார்லிமெண்ட்ல. சோனியா காந்தி ராஜ்யசபால பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து லோக்சபால செஞ்சாங்க. நான் ரெண்டும் சேர்ந்து தான் இருக்கும் வச்சுக்கோங்களேன். பிரசிடென்ஷியல் அட்ரஸ் போது ஒன்றா தான். ஸோ அந்த மாதிரி செய்யும்போது அது பலருடைய மனசுக்கு ஒரு வருத்தம் அளிக்கக்கூடியதாக இருந்தது. அதில் மோடி வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டார். அவர் வந்து இதை தவிர என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க கமெண்ட்லாம் அடிக்கும்போது ஒரே போரா இருக்கு, போர் அடிக்குது இந்த அம்மா பேசுறது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் வேற அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் இருக்குன்றாங்க. அதை உடனே மோடி வந்து ரொம்ப வருத்தப்பட்டு கையில எடுத்து என்ன பேசுறாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பத்தி பேசுறாங்க, எஜுகேஷனை பத்தி பேசுறாங்க, இந்த மக்களை பத்தி பேசுறாங்க, அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல்ஸை பத்தி பேசுறாங்க, ரயில்வேஸை பத்தி பேசுறாங்க, வளர்ச்சி திட்டங்களை பத்தி பேசுறாங்க. இந்த மாதிரி வந்து பிரசிடென்ஷியல் அட்ரஸ் வந்து இவங்களுக்கு எப்படி போரிங்கா இருக்கும்? இது ஆச்சரியமா இருக்கு. நாட்டை சார்ந்தது இது எல்லாமே, வளர்ச்சி திட்டங்கள், நலத்திட்டங்கள் எல்லாமே இந்த நாட்டை சார்ந்தது. அதை பத்தி ஒருத்தர் பேசுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து அது போரிங்கா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க என்ன அர்த்தம்? ஒண்ணுமே புரியல அப்படின்ட்டு. ஒண்ணுமே கிடையாது. காங்கிரஸ் குறிப்பா சோனியா காந்தி அவங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும், ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு சாதாரண கிராஸ் ரூட் லெவல்ல இருந்து இவ்வளவு பெரிய பதவிக்கு ஒரு பிரசிடென்ட் வந்திருக்காங்களே, அதுவும் ஆதிவாசி இனத்தை சேர்ந்தவங்க, அது வந்து அவங்களுக்கு எரிச்சலை கொடுக்குது. என்னுடைய அப்ரூவல் இல்லாம ஒரு பிரைம் மினிஸ்டரோ இல்ல ஒரு பிரசிடென்ட்டோ வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மக்கள்லாம் வேற பேசியிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ ஒரு பக்கம் மோடி வந்து இந்த சான்ஸை விட்டு கொடுக்கல, அவர் பாட்டுக்கு அடிச்சு நொறுக்கிட்டாரு. இதை தவிர மக்கள் வேற இந்த மாதிரி சோனியா காந்தி அவங்க மகனும் மகளும் பிரிய rahul gandhi பிரியங்கா காந்தி என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த நாட்டை இன்னும் அவங்க தான் ஆண்டுகிட்டு இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு பாயிண்ட். அடுத்தது வந்து எங்களுக்கு தெரியாம யாருமே வந்து எங்களுடைய அப்ரூவல் இல்லாம யாருமே பிரசிடென்டா வர முடியாது, பிரைம் மினிஸ்டரா வர முடியாது, இந்த மினிஸ்டரா வர முடியாது, அந்த மினிஸ்டரா வர முடியாது, இந்த மாதிரி எல்லாம் இன்னும் அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரியல. பத்து ஆண்டு முடிஞ்சு போச்சு, இப்ப மூன்றாவது முறையாக மோடி எலெக்ட் ஆகி வந்திருக்காரு. இன்னும் ஐந்து வருஷத்துக்கு அவங்களால எதுவும் செய்ய முடியாது. அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இந்த மாதிரிலாம் பேசுறாங்க அப்படின்னு பல மக்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இது ஒண்ணு. இன்னொன்னு வந்து இது இன்னும் இன்னும் மோசமான இது, பப்பு யாதவ் அப்படின்னு ஒரு எம்பி இருக்காரு. இவர் வந்து காங்கிரஸ், இவர் இண்டிபெண்டன்ட் எம்பி, சுயேட்சையாளர் எம்பி தான். ஆனா காங்கிரஸுக்கும் குறிப்பா சோனியா காந்திக்கும் ரொம்ப நெருக்கமானவர். எப்பவுமே சுயேட்சையா இருந்துட்டு அவரோட அவங்களோட சப்போர்ட் சேர்ந்துருவார். காங்கிரஸ் தான் சப்போர்ட் பண்ணுவாரு, காங்கிரஸ் தான் பாஜகவையும் மற்ற கட்சிகளையும் எதிர்த்து பேசுவாரு, மோடியை கடுமையா சாடுவாரு, எல்லாரையும் திட்டுவாரு, தீப்பாரு, அவ்வளவுதான். அவர் பாருங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரசிடென்ட் அம்மா முர்மு இருக்காங்கல்ல, அவங்க வந்து வெறும் வெறும் ஸ்டாம்ப். அவங்க வேலை என்ன அப்படின்னு கேட்டாக்க, இந்த அரசு கொடுக்குற லவ் லெட்டர் இருக்கு பாருங்க, இந்த வார்த்தையை யூஸ் பண்ணிருக்காரு. அரசு கொடுக்கக்கூடிய லவ் லெட்டரை படிக்க வேண்டியதுதான் அவங்க வேலை, வேற எதுவும் அவங்களுக்கு வேலை கிடையாது. என்ன மாதிரி உபயோகம், வார்த்தை உபயோகங்கள். இவங்கெல்லாம் எம்பி, மக்கள் பிரதிநிதி, என்ன செய்யறது சொல்லுங்க. இந்த மாதிரி ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பி லோக்சபால இவர் ஒருத்தர் இருக்காரு. இந்த மாதிரி ஒரு வெளிநாட்டுல இருந்து பாக்குறவங்களாம் என்ன நினைப்பாங்க? இவர் இந்த மாதிரி சொன்ன உடனே மிகப்பெரிய கண்டனம் அவருக்கு. எல்லாம் கண்ணபுடம் விட்டு வாங்கிட்டாங்க அவரை. சரி, அட்லீஸ்ட் சோனியா காந்தி என்ன செஞ்சிருக்கணும்? பப்பு யாதவ் சொன்னதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிருக்கணும். அவரும் சொல்லல, காங்கிரஸ் பிரசிடென்ட் கர்கேயும் சொல்லல, ராகுல் காந்தியும் சொல்லல, பிரியங்கா காந்தியும் சொல்லல, குதிச்சு ஓடி வருவாரு ஜெயராம் ரமேஷ், யாருமே சொல்லல. ஆக மொத்தம் அவர் வந்து பப்பு யாதவ் என்ன சொன்னாரோ பிரசிடென்ட் முர்மு மேடமை பத்தி இந்த மாதிரி லவ் லெட்டர் படிக்கிறாரு, வெறும் ஸ்டாம்ப்பு, இந்த மாதிரி கொச்சையா கீழ்த்தரமா பேசுறது எல்லாத்தையும் அவங்க ஒத்துக்கிறாங்களான்னு இப்படிதான் இருக்கு. இதுக்கு அடுத்ததான் நீங்க பாத்தீங்கன்னாக்க அவங்க பார்லிமெண்ட் விட்டு வெளியே வந்துட்டாங்க, அப்படியே உலாத்திக்கிட்டு இருப்பாங்க. அவரு அவங்க பிரியங்கா காந்தி ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, புவர் லேடி, யார? பிரசிடென்ட் முர்முவை. She is a poor lady, அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல, அவங்களுக்கு எனர்ஜியே இல்லை, அவங்களால படிக்கவே முடியல, வெரி போரிங், அவங்க கிட்ட சக்தியே இல்லை, இப்படி எல்லாம் கமெண்ட் அடிச்சிருக்காங்க. இதை வச்சுதான் இந்த பிஜேபியினுடைய நாற்பது எம்பிக்களும் என்ன பேசுறீங்க, நாட்டினுடைய முதன்மை அவங்கள இப்படி கொச்சப்படுத்தி பேசுறீங்க. அதை தவிர என்ன பண்ணிருக்காங்க, உடனே வந்து பல எம்எல்ஏக்கள் வரும்போது அதுல ஒரு ராஜ்யசபா எம்பி வந்து ரேகா சர்மான்னு அவங்க வந்து பப்ளிக்கு வந்து இந்த பிரஸுக்கு ஒரு மீடியா பேட்டி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல என்ன சொல்லிருக்காங்க, அந்த காங்கிரஸுக்கு மட்டுங்க ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுங்க, அவங்க ஆட்சியில இல்லைன்னா அவங்களுடைய மைண்ட் வேலையே செய்யாது. ஏதாவது இந்த மாதிரி தான் முன்னடக்கு முன்னுக்கு பின்னா ஏதாவது பேசுவாங்க, இல்ல சாடுவாங்க, யாரையாவது திட்டுவாங்க, கேவலமா பேசுவாங்க, இது அவங்களுடைய எப்பவும் நடக்கிறதா அப்படின்னு அந்த ரேகா சர்மா சொன்னதோட இல்லாம, நான் வந்து எம்பியா இருந்து உள்ள உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன், அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்க போது சபை நடந்துகிட்டு இருக்கு. அப்ப முக்கியமா என்ன செஞ்சாங்கன்னா, இந்த கும்பமேளால ஒரு முப்பது பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த இறந்து போனவர்களுக்காக ஒரு இரங்கல் தெரிவித்து ஒரு செய்தி நடந்தது, அது அமைதி நடந்தது. அந்த நிகழ்வும் போது இந்த சோனியா காந்தி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. அதிர்ச்சியா இருக்கு, இறந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கிறாங்க, என்ன காரணம்? மதம் தான் காரணம், வேற என்னமா இருக்க முடியும்? இறந்தீங்களா அப்படின்னு. இன்னொரு காரணம் எதுவா இருக்க முடியும்? கும்பமேளா பாத்தியா, நீ பெருமையா பேசுனல்ல, போச்சு பாரு, முப்பது பேர் இறந்தாங்களான்னு. அந்த ரேகா சர்மா எம்பி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது மட்டும் இல்ல, அவங்க சிரிச்சதோட இல்லாம பின்னாடி எம்பிஸ கையை காமி கூச்சல் போடுங்க, இறந்து போனதுக்கு கூச்சல் போடுங்கன்னு சொல்லி அவங்கள தூண்டி விட்டாங்க, அதையும் நான் பார்த்தேன் அப்படின்னு அந்த ரேகா சர்மா ஓப்பனா பேட்டி சொல்லியிருக்காங்க. இதுல பேட்டி எழுதியிருக்காங்க பிரஸ் மீட்ல. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது என்ன மாதிரி மக்கள், எந்த மாதிரி வார்த்தைகள், அதோட இல்லாம அந்த ரேகா சர்மா என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுக்கு வந்து கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டினா என்னன்னு தெரியாது, பார்லிமெண்ட்னா என்னன்னு தெரியாது, அந்த இடத்துல எப்படி ஒரு மரியாதையோட நடந்துக்கணும்னு தெரியாது, கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியில போஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி மரியாதை கொடுக்கணும்னு தெரியாது. ஏன்னா இவங்க மன்மோகன் சிங் வந்து ஒரு இது மாதிரி தானே வச்சிருந்தாங்க, கைப்பா மாதிரி ஸ்லேவ் மாதிரி தானே வச்சுட்டு இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு பெரிய மகாராணி மாதிரி தான் நடந்துக்கிறாங்க, தனக்கு கீழே எல்லாருமே அடிமைங்கிற அந்த ஆட்டிடியூட் அவங்களுக்கு போகவே இல்லை. தான் தான் இன்னும் ஆண்ட இது அப்படிங்கிற அந்த ஒரு இது போக மாட்டேங்குது அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப கடுமையா சாடி இருக்காங்க. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, jaishankar என்ன சொன்னாருங்கிறதையும் அதுக்கப்புறம் கிரண் ரிஜிஜு என்ன சொன்னாரு அப்படிங்கிறத பத்தியும் இந்த வீடியோல முடிச்சுக்கலாம். rahul gandhi ரெண்டு மூணு தரம் என்ன பண்ணிட்டாருன்னா, jaishankar அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு நாலு தரம் போயிட்டு வந்தாரு. எதுக்காக அப்படின்னா, அங்க போய் லாபி பண்ணாராம். மோதிய வந்து டொனால்ட் ட்ரம்ப்னுடைய பதவி ஏற்பு விழால பங்கெடுத்துக்கிறதுக்கு தயவு செஞ்சு அழைப்பு கொடுங்க அப்படின்னு இவரு போய் அவங்க கிட்ட கெஞ்சிட்டு வந்திருக்காருன்ற மாதிரி கமெண்ட் அடிச்சிருக்காரு. அது ஒரு பாயிண்ட். jaishankar சொல்றாரு, இவர் இந்த மாதிரி பொய் பொய்யா பேசிக்கிட்டு இருக்கிறதுனால இந்தியாவினுடைய மானம் அங்க கப்பல் ஏறுது, மரியாதை கெட்டு போகுது. ஏன் இப்படி பொய் சொல்றாரு இவரு? எந்த நாட்டு அதிபருமே வரமாட்டாங்க, மோடி இந்த மாதிரி அது இதுக்கெல்லாம் போகவே மாட்டாங்க, எதுக்காக இந்த மாதிரி பொய் சொல்லிட்டு இருக்காரு? உலகத்துல பல தலைவர்கள் வந்து தன் நாட்டுக்கு மோடி எப்ப வரப்போறான்னு காத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல நான் போய் மோடிக்கு எதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அது வந்து ரொம்ப கடுமையா ரொம்ப கோவத்தோட சொல்லியிருக்காரு jaishankar. அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. இவ்வளவு அமைதியான ஒரு மனிதருக்கு வந்து இவ்வளவு கோவம் வருமா அப்படிங்கிற மாதிரி தோணணும். அதுக்கு அடுத்தது பாருங்க, கிரண் ரிஜிஜு இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நாட்டுல வந்து இப்ப ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு காஸ்ட் இது எல்லாத்தையும் சென்சஸ் எடுத்துட்டோம்னாக்கா ஷெட்யூல் காஸ்ட்ல எத்தனை பேர் வந்து மந்திரியா இருக்காங்க, ஓபிசில எத்தனை பேர் மந்திரியா இருக்காங்க, இந்த பாஜக அரசு வந்து எப்படி வந்து O B C, schedule caste, schedule tribe இவங்களுக்கு எல்லாம் எதிரான அரசு அப்படின்னு பார்லிமெண்ட்ல உளறி இருக்காரு. கிரண் ரிஜிஜு விட்டு வாங்கிட்டாரு. அவர் பாருங்க என்னென்ன சொல்றாருன்னா, முதல்ல நான் ஷெட்யூல் ட்ரைபு, நான் மினிஸ்டரா இருக்கேன், இவருக்கு தெரியாதா? கண்ணு இல்லையா, இல்ல பாக்கலையா, இல்ல படிக்கலையா, தெரியுமா தெரியாதா அப்படி. அடுத்தது அர்ஜுன் மேக்வால் லா மினிஸ்டர், அவர் ஷெட்யூல் காஸ்ட், நான் ஷெட்யூல் ட்ரைபு, அவருக்கு ஷெட்யூல் காஸ்ட். பிரதம மந்திரி மோ மோடியே ஓபிசி கேட்டகரி. என்ன பேசுறாரு இந்த ஆளு ஒண்ணுமே தெரியாம ஏதோ வாயில வந்து உளறிட்டு இருக்காரு. You should be taught a lesson அப்படின்னு கடுமையா சாடி இருக்காரு பார்லிமெண்ட் ஃப்ளோர்ல, லோக்சபா ஃப்ளோர்ல கடுமையா சாடி. இதை தவிர இன்னொரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு rahul gandhi. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ராணுவ அதிகாரிகள் தான் சொல்றாங்க, அவங்க வந்து மோடி வந்து சைனா நம்மளுடைய நாட்டுல இருக்கிற நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் இடத்தை பிடிக்கலன்னு மோடி சொல்றாரு. ஆனா ராணுவ அதிகாரிகள்லாம் இல்ல, மோடி தப்பா சொல்றாரு, சைனா பிடிச்சிருச்சுன்னு சொல்றாங்க அப்படின்னு பயங்கர கோபம் வந்துருச்சு கிரண் ரிஜிஜுக்கு. நீங்க அவர் சொல்லிருக்கிறதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த வீடியோல என்ன கிராக்குதனமா பேசுறாரு. எப்ப வந்து எந்த ராணுவ அதிகாரி இவர்கிட்ட பர்சனலா வந்து சொன்னாரு? எல்லா ராணுவ அதிகாரியும் அதற்கு மாறாக பப்ளிக்ல பிரஸ் மீட் வச்சு அதுல ஓப்பனா சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் இந்தியா இழந்த இடம், இந்தியா சைனா கிட்ட இழந்த இடங்கள் எல்லாமே அவங்க தாத்தா காலத்துல இழந்த இடம் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வார்லையும் இதுலயும். இவர் என்னத்தை பேசிக்கிட்டு இருக்காரு? எந்த ராணுவ அதிகாரிக்கு இந்த மாதிரி பொய் சொல்றதை விட்டுட்டு முதல்ல ஆதாரத்தை கொண்டு வந்து காமிங்க, இல்லைன்னா இவர் உங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நான் சபாநாயகரை கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு இதுவும் பிரிவிலேஜ் மோஷன்ல வரும். ஏன்னா நீங்க பார்லிமெண்ட்ல பொய் சொல்லக்கூடாது, ஆதாரம் இல்லாம நீங்க பாட்டுக்கு அள்ளி வீசுனீங்கன்னாக்கா சபாநாயகர் உங்க மேல ஆக்ஷன் எடுக்க முடியும் நாளைக்கு. இத மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் இது நான் வந்து குறிப்பா என்னன்னா, இப்ப நாற்பது எம்பிகள் வந்து சோனியா மேல பிரிவிலேஜ் மோஷன் கொடுத்திருக்காங்க. பிரசிடென்ட் திரௌபதி முர்முவை த புவர் லேடி அப்படின்னு அவங்க சொன்னது மிக மிக வருத்தப்படக்கூடியது, கீழ்த்தரமான உபயோகம். அதனால அவங்க மேல பிரிவிலேஜ் மோஷன் கொண்டு வரணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.